ஹாய் மக்களே, இன்னைக்கு நாம சந்திரசூடேஸ்வரர் கோயிலுக்கு வந்திருக்கிறோம். இந்த சந்திரசூடேஸ்வரர் கோயில் எங்க இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னாக்கா ஓசூர் ஹைவேல இருக்கு. இந்த ஓசூர் ஹைவேல இருந்து நீங்க பாத்தீங்கன்னாலே ஒரு மலை இருக்கும். அந்த மலை மேல ஒரு பெரிய கோபுரம் இருக்கும். ஆஹ் அதுதான் வந்து சந்திரசூடேஸ்வரர் கோவில், சரிங்களா? அந்த சந்திரசூடேஸ்வரர் கோயில் மலை மேல இருக்கிறதுனால நம்ம மலையில ஏறி வந்துட்டு இருக்கும்போது வர வழியில ஒரு ஒரு சிவன் கோவில் இருக்கு. இந்த சிவனை வந்து கமட்டேஸ்வரர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. கூட இருக்கிற அம்பாள் பேரு அஹ் காளிகாம்பாள் அப்படின்னு சொல்றாங்க. அதுவும் இல்லாம இங்க ஒரு இன்னொரு சிறப்பம்சம் என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா உள்ள பைரவர் சந்நிதி ஆஹ் வந்து பாத்தீங்கன்னாக்கா அந்த பைரவி சமேதரா அங்க இருக்கிறார். ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவரா இங்க இருக்கிறாரு. அந்த மாதிரி பாக்குறதுங்கிறது ரொம்ப விசேஷம். நாம இன்னைக்கு இந்த வீடியோல இந்த ரெண்டு கோயில தான் நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் வாங்க பார்க்கலாம். ஹாய் மக்களே, இங்க இப்ப பாருங்க, இது வந்து கமட்டேஸ்வரர் கோவிலினுடைய என்ட்ரன்ஸ். சோ இங்க வந்து நேம் போர்டு வச்சிருக்காங்க. பாத்தீங்கன்னாக்கா காளிகாம்பாள் சமேத கமடேஸ்வரர் திருக்கோவில் தெலுங்குலயும் எழுதியிருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம தமிழ் லாங்குவேஜ்லயும் இருக்கு. கோவில் ரொம்பவே அழகா இருக்கு. ஆஹ் நிறைய பாறாங்கல் வேலைப்பாடுகளும் செஞ்சிருக்கிறாங்க. அதுவும் இல்லாம நிறைய க இது கலர்ஃபுல்லா பெயிண்டும் பெயிண்டிங்ஸும் அடிச்சிருக்கிறாங்க. நந்தி தேவர் இதோட இப்ப நம்ம இப்ப கோயிலை சுத்தி பார்க்க போறோம். உள்ள வந்தீங்கன்னாக்கா பிரம்மர் பிரம்மதேவருடைய சந்நிதி இருக்கு, குரு பகவான் சந்நிதி இருக்கு. இது இல்லாம நம்மளுடைய மகாவிஷ்ணுவுக்கும் சந்நிதி வச்சிருக்கிறாங்க. சோ நான் வீடியோ ஆரம்பத்துல சொன்ன மாதிரி இங்க பைரவி சமேத ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அவருடைய சந்நிதி இங்க இருக்கு. என்னன்னு பாத்தீங்கன்னாக்கா தன்னுடைய ஒய்ஃப் கூட சேர்ந்து அமர்ந்திருக்கிறது இவரை ஸ்வர்ணாகர்ஷ்ண பைரவர் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அவர் தனியா நின்றுட்டு இருந்தாரு அப்படின்னாக்கா அவரை கால பைரவர் அப்படின்னு சொல்லுவாங்க. கோயில் ரொம்பவே நீட் அண்ட் கிளீனா மெயின்டைன் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ கோயில் சுத்தி வரும்போது இந்த இடத்துல நம்ம சண்டிகேஸ்வரர் சந்நிதியை பார்க்கலாம். துர்கா அம்மனுடைய இது சந்நிதியும் நம்ம இப்ப பார்க்க முடியுது. இங்க இருக்கிற ஆக்சுவலி இந்த ஸ்தல விருட்சம் வந்து இது வில்வ மரம். இது வில்வ மரம் தான் ஸ்தல விருட்சமா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். சோ வில்வ மரத்துக்கு கீழே நாகர்களுக்கு சிலை வச்சிருக்கிறாங்க வழிபாட்டுக்காக.
கூடவே நவக்கிரக சந்நிதியும் இருக்கு. தூரத்துல இருந்து வரவங்க வந்து கொஞ்சம் கை கால்லாம் கழுவிட்டு வரணுங்கிறதுக்காக இங்க வாட்டர் டேப்லாம் வச்சிருக்காங்க. ஸோ நாம இப்ப கமடேஸ்வரர் கோயிலை சுத்தி பார்த்துட்டோம். சரிங்களா?